அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 9ல மரபு கவிதை என்ற தலைப்புல வாணிதாசன் அவர்கள் குறித்த செய்தியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பிறப்பும் கல்வியும். பாண்டிச்சேரி அருகே வில்லியனூரில் ஜூலை 22, 1915 அன்று தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட அரங்கர் திருக்காமு துளசியம்மாள் ஆகியோருக்கு பிறந்தார். இவரது தாய்மொழி தெலுங்கு. பிறந்தது பாண்டிச்சேரியில. இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் ரங்கசாமி. பாடப்புத்தகத்தெல்லாம் அரங்கசாமின்னு கொடுத்திருப்பாங்க. ஏன்னா ரா வந்து மொழி முதல்ல வராது அப்படிங்கிறதுனால. பாண்டிச்சேரி அரசில் மேயராக இருந்த வாணிதாசனின் தாத்தாவின் பெயர் அது. அதை அழைக்க முடியாது என்பதால் எத்திராசுலு என்று அழைக்கப்பட்டார். வாணிதாசனின் குடும்பம் செல்வ வளமிக்கது. ஏன்னா இவரது பாட்டனார் வந்து பாண்டிச்சேரியில மேயரா இருந்திருக்கிறார். வாணிதாசனின் 7 வயதில் தாய் மறைந்தார். 23 வயது வரை பாட்டி பெத்தகத்தம்மாவால் வளர்க்கப்பட்டார். 1923 திருக்காமு உறவினர் கட்டாயப்படுத்தியமால் செல்லம்மாளை மணந்து கொண்டார். செல்லம்மாள் வாணிதாசனை அன்புடன் வளர்த்தார். 1922 முதல் வில்லியனூர் திண்ணைப்பள்ளியில் பயின்றார். 1922 வில்லியனூர் அரசு தொடக்கப்பள்ளியில் தொடக்க கல்வி பெற்றார். அங்கே சி சு கிருஷ்ண எல்லப்ப வாத்தியார், முத்துக்குமாரசாமி பிள்ளை ஆகியோர் தமிழாசிரியர்களாக அமைந்தனர். பாண்டிச்சேரியில் உயர்நிலைப் பள்ளியில் பயில்கலையில் அங்கே ஆசிரியராக பணியாற்றிய பாரதிதாசனிடம் நெருக்கமானார். இவர் பாரதிதாசனின் நேரடி மாணவர் அப்படிங்கிறாங்க. அதன் வழியாக திராவிட இயக்க ஈடுபாடு உருவானது. பள்ளியில் தமிழும் பிரெஞ்சும் கற்றார். 1928 உயர்நிலைப் பள்ளியில் புதுவை மாநிலத்தின் முதல் மாணவராக வென்றார். 1932 பிரெஞ்சு மொழி தேர்விலும் முதலிடம் பெற்று வென்றார். 1935 பாரதிதாசன் நடத்திய தமிழ் பண்டிதர்களுக்கான பிரவேச தேர்வில் வென்றார். 1945 சென்னையில் வித்வான் பட்டம் பெற்றார். இதெல்லாம் அது கல்வி தகுதி. தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு பாக்குறப்போ புதுவை மேயர் ரத்னவேலு பிள்ளை பரிந்துரையார் 1937 உழவர்கரையை அடுத்த பேட்டில் தொடக்கப்பள்ளியில் ஆசிரியராக பணியாற்ற தொடங்கினார். பாகூர், குறும்பகரம் என பல ஊர்களில் ஆசிரியராக பணியாற்றினார். 1948 முதல் பாண்டிச்சேரி கல்வி அரசு கலைக்கல்லூரியில் ஆசிரியராக பணியாற்றினார். ஆதிலட்சுமி என்பவரை 1935 அவர் திருமணம் செய்தாரு. இலக்கிய வாழ்க்கை அப்படின்னு பார்க்கிறப்ப மாணவ பருவத்திலேயே கவிதை எழுத தொடங்கினார். பாரதியின் நினைவு நாளையொட்டி இவர் இயற்றிய பாரதி நாள் இன்றடா என்ற இவரது முதல் கவிதை மதுரையிலிருந்து சீப்பா ஆதித்தனார் நடத்தி வந்த தமிழன் அப்படிங்கிற நாளிதழில் 1938 வெளிவந்தது. மாணவராக இருக்கிறப்பே கவிதை எழுத தொடங்கிட்டார். பாரதியாரோட நினைவு நாளொட்டி 1938 பாரதி நாள் இன்றடா அப்படிங்கிற தலைப்புல ஒரு கவிதை எழுதுறாரு. அது வந்து சீப்பா ஆதித்தனார் நடத்தி வந்த தினத்தந்தி அதிபர் சீப்பா ஆதித்தனார் நடத்தி வந்த தமிழன் அப்படிங்கிற நாளிதழில் வெளிவருது. தமிழன் இதழாசிரியர், எழுத்தாளர், மேதாவி இவர் தனக்கு சூட்டியிருந்த ரமி என்ற புனை பெயரை விரும்பாமல் வாணிதாசன் என்ற பெயரை இவருக்கு சூட்டினார். பாரதிதாசன் என்ற பெயரின் இன்னொரு வடிவம் பாரதி என்றால் கலைவாணி. அதனால வாணிதாசன் இவருக்கு பெயர் சூட்டுறாரு.
எழுத்தாளர் மேதாவி. இவர் வந்து தனக்கு ராமி அப்படிங்கிற பேரை தான் சுட்டியிருக்காரு. ரமி அப்படிங்கிற பேர்ல தான் அரங்கசாமி இருக்கு இல்லையா, அதுல வந்து ராவையும் கடைசி முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் வச்சு ரமி அப்படிங்கிற பேர்ல எழுதியிருக்காரு. இதை வந்து எழுத்தாளர் மேதாவி வந்து வாணிதாசன் மாத்துறாரு. அன்றிலிருந்து அவர் வாணிதாசன் என்று அழைக்கப்படுறார். 1944 குறும்பகரம் பள்ளியில் பணியாற்றிய போது திராவிட நாடு இதழில் இவர் எழுதிய விதவைக்கு ஒரு செய்தி என்னும் கவிதை முகப்பு அட்டையில் வெளியாயிற்று. சி.என். அண்ணாதுரை கவிதையை பாராட்டி எழுதினார். அதன் பின் புகழ்பெற்ற கவிஞரானார் வாணிதாசன். பொன்னி இதழ் பாரதிதாசன் பரம்பரை என்னும் கவிஞர் பட்டியலை வெளியிட்ட போது அதில் முதன்மையாக இடம்பெற்றார். பாரதிதாசன் இவரை பாராட்டி அறிமுகம் செய்தார். பொன்னி, காதல், முரசொலி, முத்தாரம், மன்றம், தென்றல் உள்ளிட்ட இதழ்களை எழுதினார். தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு மொழிகளில் பயிற்சி பெற்றிருந்தார். அக்கால மரபு கவிஞர்களின் வழக்கப்படி குறுங்காவியங்களை எழுதினார். தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம் ஆகிய குறுங்காப்பிய நூல்கள் வெளிவந்தன. தமிழ் இசையில் ஈடுபாடு கொண்டு எழுதிய இசைப்பாடல்களின் தொகுப்பு தொடுவானம் என்பது. அதில் பண், தாளம் சார்ந்த குறிப்புகளுடன் பாடல்கள் இருந்தன. தொடுவானம் என்பது ஒரு இசைப்பாடல்களின் தொகுப்பு அப்படிங்கிறாங்க. பல்லவி, அனுப்பல்லவி ஆகியவற்றுக்கு பதிலாக எடுப்பு, மேலெடுப்பு, தொடுப்பு, அமைதி போன்ற சொற்களை பயன்படுத்தியிருக்கிறார். ஏன்னா அதெல்லாம் வடமொழி சொற்கள், வடமொழி ராகங்களுக்கு ஏற்ப அமைக்கப்படுறது அந்த பல்லவி, அனுப்பல்லவி எல்லாம். அது அப்படியே தமிழுக்கு மாற்றி எடுப்பு, மேலெடுப்பு, தொடுப்பு, அமைதி அப்படிங்கிற சொற்களை முதன் முதல்ல இவர் தான் வந்து பாடல்களை பயன்படுத்துறாரு. பல்வேறு இதழ்களை இவர் எழுதிய பொங்கல் வாழ்த்து பாடல்கள் நூலாக தொகுக்கப்பட்டு பொங்கல் பரிசு என்ற பெயரில் வெளியிடப்பட்டது. ஏராளமான பாட்டு அரங்கங்களில் இவர் பாடிய பாடல்கள் தொகுக்கப்பட்டு பாட்டரங்க பாடல்கள் என்ற நூலாக வெளிவந்தது. விக்டர் யூகோவால் எழுதப்பட்ட ஆன்லெல்லோ என்ற நாடகத்தை காதல் உள்ளம் என்று மொழிபெயர்த்தார். இந்த நாடகம் முழுமையாக கலைமன்றம் இதழில் வெளியிடப்பட்டது. மாப்பசானின் கதைகளையும் எமிலி ஜோலா, பால்சாக் போன்றவரின் படைப்புகளையும் மொழிபெயர்த்தார். தமிழ், பிரெஞ்சு கையகர முதலி என்னும் அகர முதலியையும் வெளியிட்டார். விருதுகள் அப்படின்னு பார்க்குறப்போ 1950 முத்தமிழ் விழாவில் நடைபெற்ற பாரதிதாசன் விழாவில் அழகின் சிற்பு விருதுக்கான கவிதை போட்டியில் முடியரசன் முதல் பரிசும் வாணிதாசன் இரண்டாம் பரிசும் பெற்றன. எவ்வளவு அழகான பொருத்தம் பாருங்க. பாரதிதாசன் வழங்கிய விருது வந்து அந்த அழகின் சிரிப்பு விருது. அதுல வந்து பாரதிதாசனோட மாணவர்கள் இரண்டு பேருமே வந்து பரிசு பெறாங்க. முதல் பரிசு முடியரசனுக்கும் இரண்டாம் பரிசு வாணிதாசனுக்கும் கிடைக்குது. பாண்டிச்சேரி அரசு இவருக்கு செவாலியே விருது அளித்தது. 2007 தமிழக அரசால் இவரது நூல்கள் அனைத்தும் நாட்டுடைமையாக்கப்பட்டன. மறைவு. வாணிதாசன் ஆகஸ்ட் 7, 1974 தனது 59வது வயதில் மறைந்தார். நினைவகங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வரலாறுன்னு பார்க்குறப்ப பாண்டிச்சேரி அரசு இவர் வாழ்ந்த சேலியமேட்டில் உள்ள உயர்நிலைப் பள்ளிக்கு வாணிதாசன் பெயரை சூட்டியுள்ளது. வாணிதாசன் வாழ்க்கை வரலாறு முனைவர் ஆ. பாண்டுரங்கன் இந்திய இலக்கிய சிற்பிகள் வரிசை என்ற நூலில் எழுதியிருக்கிறாரு. கவிப்புள் வாணிதாசன் அப்படிங்கிற நூல் வந்து புதுவை அரசு வெளியீடா வந்திருக்கு. இலக்கிய இடம் அப்படின்னு பார்க்குறப்ப பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்களின் பொது இயல்புப்படி வாணிதாசன் சமூக அரசியல் கருத்துக்களை பொதுவான வாசகர்களுக்கான மரபான யாப்பில் புனைந்து கூறியவர். மரபான அணிகளுடன் நேரடியாக கருத்துக்களை சொல்பவை இவருடைய பாடல்கள். ஆனால் பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்களிலேயே அதிக அழகிய சந்தம் கொண்டவர் வாணிதாசனே. பழைய சிற்றிலக்கியங்களுக்கு நிகரான சந்த அழகு கொண்ட எழில் விருத்தம் தமிழ் முக்கியமான படைப்பு. இது அந்த பழைய மரபு இலக்கண இலக்கிய அடிப்படையில் எழுதப்பட்ட நூல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க எழில் விருத்தம்.
நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ இரவு வரவில்லை, இன்ப இலக்கியம், இனிக்கும் பாட்டு, எழில் விருத்தம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம், கொடிமுல்லை, சிரித்த நுணா, தமிழச்சி, தீர்த்த யாத்திரை, தொடுவானம், பாட்டரங்கு பாடல்கள், பாட்டு பிறக்குமடா, பெரிய இடத்து செய்தி, பொங்கற் பரிசு, வாணிதாசன் கவிதைகள். இதுல 3 தொகுதிகள் வெளில வந்திருக்கு. விக்டர் யூகோவின் ஆன்லைன்லோ மொழியாக்க நூல். இத்துடன் வாணிதாசன் அவர்கள் குறித்த செய்தியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.